காவியம் அமுதூறும் ஓவியம் இசை மாலை கேட்பதாலே நெஞ்சம் பூக்குமே.
சுவைதான் இன்று புது ராகம் தன்னில் கேட்கலாம்.
இசை கோடி மீட்டலாம். ஆகாஷ்வாணி இசையோடு நீங்கள்.
ஆகாஷ்வாணி மதுரை எஃப்எம் நூற்று மூன்று புள்ளி மூன்று மற்றும் ராமேஸ்வரம் எஃப்எம் நூறு புள்ளி ஒன்பது.
இசையோடு என்றும் நீங்கள்.
தொடர்ந்து கேட்க நிகழ்ச்சியும் நேரமும். நாளை சகாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மக மாதம் இருபத்தி நான்காம் நாள் விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் ஒன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதிமூன்று வெள்ளிக்கிழமை. நாளொரு குரல் நூற்றி எழுபத்தி இரண்டு. காலை ஆறு மணிக்கு செய்திச் சுருக்கம், காலை ஆறு இரண்டுக்கு சேவை செய்திகள், காலை ஆறு ஐந்துக்கு ஆங்கிலத்தில் செய்திகள் டெல்லி அஞ்சல், காலை ஆறு பத்துக்கு எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குவோர் முனைவர் மு இளங்கோவன் அவர்கள். காலை ஆறு பதினைந்துக்கு புதிய காலையில், தொடர்ந்து காலை ஆறு இருபதுக்கு ஒரு சொல் கேளிரில் அறிவிப்புகளும் இன்று ஒரு செய்திகள் பகுதியில் தேனி வளர்ப்பு மற்றும் மேலாண்மை குறித்து உசிலம்பட்டி கிருஷ்ணா வேளாண்மை மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி பூச்சியியல் துறை உதவி பேராசிரியர் டாக்டர் வி மேரி ஃபிளாரட் அவர்கள் தரும் தகவல்கள். காலை ஆறு முப்பதுக்கு ஸ்ரீ பாலகோபாலன் ஜுவல்லரியின் பக்தி மாலை பக்தி பாடல்களாக. காலை ஆறு நாற்பத்தி ஐந்துக்கு மாநில செய்திகள். காலை ஆறு ஐம்பத்தி ஐந்துக்கு இயற்கை இன்பம் சூழல் சிந்தனை எழுதி வழங்குபவர் முனைவர் என் தவமணி அவர்கள். காலை ஏழு மணிக்கு காந்தி அஞ்சலி பகுதி முப்பத்தி மூன்று. காலை ஏழு பதினைந்துக்கு தமிழ் செய்திகள் சென்னை அஞ்சல். காலை ஏழு இருபத்தி ஐந்துக்கு ஸ்ரீ கிருஷ்ணா நகை மாளிகையின் ஆலய அற்புதங்கள், ஐயம்பேட்டை சேரி ஸ்ரீ கோதண்ட ராமசாமி திருக்கோவில் பற்றிய தொகுப்பு வழங்குவோர் பரமக்குடி மீ ஸ்ரீனிவாசன் அவர்கள். காலை ஏழு முப்பதுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஷோ பொய் புகழின் தொடர்ச்சி. காலை எட்டு மணிக்கு செய்திச் சுருக்கம் சென்னை அஞ்சல். காலை எட்டு இரண்டுக்கு உலக வானொலி தினத்தை முன்னிட்டு நேயர்களின் வாழ்த்து பூக்கள். காலை எட்டு நாற்பத்து ஐந்துக்கு வானொலிக்கு தொண்ணூறு சிறப்பு நிகழ்ச்சி. எமது வானொலி நேயர்கள் பரமக்குடி ராஜேஸ்வரி மற்றும் யோகேஸ்வரி ஆகியோரது அனுபவங்கள். காலை ஒன்பது மணிக்கு செய்திச் சுருக்கம். காலை ஒன்பது இரண்டுக்கு டிரைவ் உலக வானொலி தின வாழ்த்து வழங்குவோர் நிகழ்ச்சி பொறுப்பாளர் எஸ் கார்த்திகை தீபன் அவர்கள். அதனைத் தொடர்ந்து டிரைவ் டைம் பீட்ஸ் காத்திருக்க நேரமில்லை. காலை பத்து மணிக்கு செய்திச் சுருக்கம் சென்னை அஞ்சல். காலை பத்து இரண்டுக்கு விருப்ப கானங்களாக என் விருப்பம். காலை பத்து முப்பதுக்கு ஒரு பட பாடல்கள். முற்பகல் பதினோரு மணிக்கு செய்திச் சுருக்கம் சென்னை அஞ்சல். பதினொன்று இரண்டுக்கு கண்ணாடி மாளிகையில் என் மன வானில். உலக வானொலி தினத்தை முன்னிட்டு வெங்கடேஸ்வரன் ஐஆர்எஸ் கூடுதல் ஆணையர் ஜிஎஸ்டி மதுரை அவர்களுடன் நேரலை உடன் உரையாடுகிறார் ஆர் பி பரிமளா தேவி அவர்கள். நண்பகல் பனிரெண்டு மணிக்கு திண்டுக்கல் காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகத்திலிருந்து நேரலை. மதியம் பன்னிரெண்டு நாற்பதுக்கு தமிழில் செய்திகள். அதனைத் தொடர்ந்து பன்னிரெண்டு ஐம்பதற்கு நேரலை.
மதியம் ஒரு மணிக்கு வசந்த கானங்கள். மதியம் ஒன்று நாற்பத்து ஐந்துக்கு மாநில செய்திகள் திருச்சி அஞ்சல். மதியம் ஒன்று ஐம்பத்து ஐந்துக்கு திரை இசை. மதியம் இரண்டு மணிக்கு ஆங்கிலத்தில் செய்திகள் டெல்லி அஞ்சல். மதியம் இரண்டு பதினைந்துக்கு கவிதை அரங்கம். மதியம் மூன்று மணிக்கு செய்திச் சுருக்கம் சென்னை அஞ்சல். மதியம் மூன்று இரண்டுக்கு மெல்ல வரும் பாட்டு. மூன்று நாற்பதுக்கு சைபாலின் இன்று ஒரு தகவல் வழங்குவோர் தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள். தொடர்ந்து மெல்ல வரும் பாட்டு ஒலிக்கும். மாலை நான்கு மணிக்கு செய்திச் சுருக்கம். மாலை நான்கு இரண்டுக்கு ஆட்டக்களம். மாலை ஐந்து மணிக்கு செய்திச் சுருக்கம். மாலை ஐந்து இரண்டுக்கு மாலை தென்றல். மாலை ஆறு மணிக்கு சேவை செய்திகள். மாலை ஆறு ஐந்துக்கு ஆங்கிலத்தில் செய்திகள் டெல்லி டெல்லி அஞ்சல். மாலை ஆறு பத்துக்கு விளக்கேற்றும் வேளை. மாலை ஆறு இருபத்து ஐந்துக்கு நிகழ்ச்சியும் நேரமும். மாலை ஆறு முப்பதுக்கு மாநில செய்திகள். மாலை ஆறு நாற்பத்து ஐந்துக்கு அந்திப்பூக்கள். இரவு ஏழு பத்துக்கு திண்டுக்கல் மாவட்ட செய்திகள் எழுதியவர் எஸ் ராஜசேகரன். இரவு ஏழு பதினைந்துக்கு தமிழ் செய்திகள். இரவு ஏழு இருபத்து ஐந்துக்கு பாட்டு இது ஹிட்டு. இரவு எட்டு மணிக்கு செய்தி அறிக்கை. இரவு எட்டு ஐந்துக்கு பட்டாம்பூச்சிகள். இரவு எட்டு முப்பதுக்கு இலக்கிய உலா பகுதியில் கல்வியின் மேன்மை சிறப்புரை வழங்குகிறார் முனைவர் டி பாஸ்கர் டேவிட் அவர்கள். இரவு ஒன்பது மணிக்கு செய்தி அறிக்கை. இரவு ஒன்பது ஐந்துக்கு காற்றில் விரியும் கடித மலர்கள். இரவு ஒன்பது பதினைந்து செய்திச் சுடர். இரவு ஒன்பது முப்பது காற்றில் விரியும் கடித மலர்களின் தொடர்ச்சி. இரவு பத்து மணிக்கு செய்தி அறிக்கை தொடர்ந்து இரவு பத்து ஐந்துக்கு பட்டுச்சிறகு. இரவு பதினோரு மணிக்கு நிகழ்ச்சியும் நேரமும். இரவு பதினொன்று ஐந்துக்கு ஆங்கிலத்தில் செய்திகள் டெல்லி அஞ்சல். இரவு பதினொன்று பத்துக்கு தேனும் பாலும். இரவு பதினொன்று ஐம்பத்தி எட்டுக்கு ராமேஸ்வரம் பண்பலை நூறு புள்ளி ஒன்பது அலைவரிசை இனிதே நிறைவு பெறும். இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பதுக்கு நள்ளிரவு பன்னிரண்டு மணியிலிருந்து அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது வரை சென்னை விவித் பாரதி தமிழ் நூற்றி இரண்டு புள்ளி மூன்று நிகழ்ச்சிகள் சென்னை அஞ்சலாக கேட்கலாம். இதுவரைக்கும் கேட்டீங்க நிகழ்ச்சியும் நேரமும். இன்னும் சில நொடிகளில் பதினொன்று ஐந்துக்கான ஆங்கிலத்தில் செய்திகள் ஒலிக்கும் டெல்லி அஞ்சலாக.